அது மாதாவிட வளர்த்த ஒரு கவி இது நல்ல மண்ணில் அவன் நல்லவனாவதும் அன்னை என்று அவரை மக்கள் ஒருபாடு வரணு நல்லாய் மறக்கம்போ என்ன நாலு கையான அதே போல தான்

இரவும் பகலும் காவிய பாடு நடக்கும் வந்த துன்பம் எது வென்றாலும் வாடி நின்றாலோடு வாடி உனக்கும் கீழே உள்ளவர்

மயக்கமா கலக்கமா மனதிலே மோமே போய் மலையாள சமயத்தில் மலையாளம் படிச்சோம் Io vi ringrazio, e la vostra madre, quando lo non sa che